Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இப்போ நாம கரைச்சி ஊற்றின பணியாரம் செய்யறதுக்கு இங்க ஒரு பவுல்ல இந்த மாதிரி ரெட் கலர்ல இருக்கும் இந்த அரிசி, பணியார அரிசின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அதிர்ச அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்டிங்கன்னா கடையில கொடுப்பாங்க. இது நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஊறினதும் ஒரு மெல்லிசான ஒரு டவல்ல போட்டு ஆற போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையா ஆற விடாம ஓரளவுக்கு ஈரப்பதமா இருக்கும் போதே மிக்சியில போட்டு நல்லா நைஸா கிரைண்ட் பண்ணணும். இப்போ நம்மளோட மாவு வந்து ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கும் போது நான் நல்லா நைஸா மிக்சியில போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு ஜல்லடை வச்சு இந்த மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நான் ஜலிச்சு எடுத்துட்டேன். முக்கியமா இந்த பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜல்லடையில ஜலிச்சுட்டு மீதி வரும் பார்த்தீங்களா அந்த நொய், இந்த நொய்யை தான் வச்சு நாம கஞ்சி காச போறோம். இதை வந்து ஃபில்டர் பண்ணதும் தூக்கி போடாதீங்க. கொஞ்சம் நொய்யாத எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். நமக்கு கிடைச்ச இந்த நொய்யை மட்டும் தனியாக ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதே போல் செகண்ட் டைம் ஜலிக்கிறதையும் இன்னும் கொஞ்சம் நொய் வரும் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம ஜலிச்சு வச்ச மாவு பார்த்தீங்கன்னா இந்த கப் அளவுக்கு ரெண்டு கப் வந்திருக்கு. அதுலேருந்து எடுத்த நொய் பார்த்தீங்கன்னா இதே கப் அளவுக்கு ஒரு கால் கப் நொய் வந்திருக்கு. இதே பவுல்ல நாம இந்த நொய்யை வந்து கஞ்சி மாதிரி காசி எடுக்க போறோம். அந்த நொய் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி இதில் ஆட் பண்றேன். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் தான் வச்சிருக்கேன். அப்பதான் இந்த அரிசி வந்து நல்லா வெந்து வரும். அடிக்கடிக்கு நீங்க ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ பாதி அளவுக்கு இந்த கஞ்சி வந்து நல்லா வெந்து வருது. இது அடிக்கடிக்கு நாம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். தீபாவளி டைம்ல இந்த பலகாரம் வந்து நம்ம நோன்பு தட்டுல வைப்போம். அதிர்சம் வைப்பாங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கரைச்சி ஊத்தின பணியாரம் வைப்பாங்க. இதுக்கு முக்கியமே இந்த கஞ்சி தான். இந்த கஞ்சி யூஸ் பண்ணி நீங்க செஞ்சீங்கன்னா அந்த ஆப்பம் நீங்க சுட்டு எடுக்கும் போது நல்லா உள்ள பல பலன்னு உதிரியா தெரியும். இப்போ இந்த கஞ்சி வெந்துருச்சா நம்ம தொட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பவுல்ல நாம ஒரு கப் அரிசி எடுத்தோம். அந்த ஒரு கப் அரிசிக்கு முக்கா கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நாம ரெண்டு கிளாஸ் அரிசி வந்திருக்கு ஜலிச்சதுல. ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லத்தை நான் பொடிச்சு வச்சிருக்கேன். இதை இந்த மிக்சிங் பவுல் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லம் ஃபர்ஸ்ட் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ வெல்லம் கரைஞ்சதும் பாகு கசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நாம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். கல் எதுனா இருந்தா இந்த வெள்ளத்துல இருந்து நமக்கு வந்துடும். இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். அதே பவுல்ல நாம ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு பாகு காசி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பாகு வந்திருக்கு. இதை எடுத்து நாம தண்ணியில போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டுல தண்ணி எடுத்து நம்மளோட வெள்ளத்தை இப்படி போட்டு பார்த்தோம்னா பாருங்க, கரையாம இருக்கு. இந்த அளவுக்கு லைட்டான கம்பி பதம் இருந்தா போதும். இப்போ நம்மளோட வெள்ளத்தோட ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் விட்டீங்கன்னா பாகு முத்தி போயிடும். இந்த வெள்ளத்தை நாம கஞ்சி காசி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பவுல்லே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதுலேயே கொஞ்சமா ஏலக்காய் தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணும். அரிசி மாவு ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். ஒரேடியாக அரிசி மாவு சேர்த்துறாதீங்க, கட்டி கட்டியாயிடும். அப்புறம் வெல்லத்துக்கு அரிசி மாவு பத்தாம போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து கலருங்க. இது போல் ஒரு கையில் மாவு போட்டுட்டு ஒரு பக்கம் கலரிட்டே இருங்க. மாவு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது தண்ணி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் அரைக்கும் போதே எதுக்கும் தனியாக கொஞ்சம் அரிசி மாவை எதுக்கும் எடுத்து வைங்க. அப்படி சப்போஸ் தண்ணி ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக போயிடும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா போக போக இன்னும் கொஞ்சம் இந்த பதம் வந்து திக்காகும். இன்னொரு வழியும் இருக்குது. இதை நீங்கள் கேஸில் ரொம்ப சிம்மரில் வச்சு ஒரு ரெண்டே நிமிஷம் கைவிடாமல் கலரிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மாவு வந்து பணியாரம் ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி பதமும் வந்துடும். இப்போ மாவு போட்டு நல்லா கலந்துட்டோம் நாம. நீங்கள் பணியாரம் ஊற்றுறதுக்கான பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்கு இருக்கணும். அப்போதான் நம்மளோட பணியாரம் நல்லா உப்பி வரும். இப்போ இந்த பணியாரம் ஊற்றுறதுக்கு இங்கே கடாயில் நான் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெயில் ஊற்றி சுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு.
இப்படி கடாயோட சென்டரில் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கோங்க. ஃப்ளேமும் சிம்மில் வச்சு ஊற்றிக்கோங்க.
ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போதான் அது நின்று வேகும், உள்ளேயும் சொல்ல சொல்லியா வரும். இது பாருங்க, லோ ஃப்ளேம்ல தான் இருக்கு. அதான் உப்பி நல்லா மேல வருது. கரண்டி வைக்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இந்த கரண்டி வச்சு இப்படி திருப்பி போடுங்க. உங்களுக்கு பணியாரம் உடையாம வரும். இப்போ நம்மளோட பணியாரம் ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர்ல போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பணியாரமும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பணியாரம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். எல்லாம் சூப்பரா வந்திருக்கு. இதுக்கு நீங்க பணியாரம் அரிசி இல்லைனாலும் பரவாயில்ல, பச்சரிசி இருந்தா கூட சுடலாம். இதை நான் உடைச்சி காமிக்கிறேன். நல்லா சொல சொலையா வந்திருக்கு பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சொல சொலையா வந்திருக்கு. உள்ள உள்ள நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கும். தீபாவளிக்கு இந்த நோம்பு பலகாரம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.